சற்று முன்னர் கிடைத்த செய்தியொன்று, இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையேயான போர் நாளுக்கு நாள் தீவிரமடைந்து வருகிறது. நேற்றிரவு இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் ஈரானின் அரசு தொலைக்காட்சி தலைமையகம் கடும் சேதமடைந்திருக்கிறது. இந்த தாக்குதல் நேரடி செய்தி ஒளிபரப்பின் போதே நிகழ்ந்திருக்கிறது. வெடிப்பு சம்பவம் இடம்பெற்ற வேளையில் நேரலையில் பேசிக் கொண்டிருந்த பெண் செய்தி வாசிப்பாளர் மேடையிலிருந்து இறங்கி பாதுகாப்பாக வெளியேறியிருக்கிறார். இஸ்ரேல் தெஹ்ரான் மக்களை வெளியேறுமாறு எச்சரித்த சிறிது நேரத்திலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது.
صدای متجاوز به صدای حق و حقیقت است. آنچه که ملاحظه کردید، صدایی که شنیدید، فضای غبارآلود استودیو.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.